ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே பார்த்து அதற்குண்டான சில பரிகாரங்களை செய்ய செய்ய நல்லது நடக்கும். சில பேர் கேட்கலாம், பரிகாரத்தினால நல்லபடியாக நடக்குமா, கர்மா விலகுமா அப்படின்னா, இதெல்லாம் ஒரு ஸ்டெப்பு ஏறுறதுக்கு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு. எடுத்த உடனே அந்த பரிகாரம் பண்ண உடனே எல்லாமே நல்லபடியாக ஆகணும்னா எல்லாருமே அந்தந்த பரிகாரத்தை பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு முன்னேறிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் இது பரிகாரங்கிறது ஒரு பிரீத்தி, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கஷ்டங்கள் விலகும். ஏன்னா இந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம் நம்ம பூலோகத்துக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரங்களை செய்ய செய்ய கொஞ்சம் இந்த கிரகங்களோட தாக்கங்கள் நமக்கு கொஞ்சம் குறையும். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் தான் ஒரு 2 மாதம் அந்த மாதிரிலாம் இருப்பார். கிட்டத்தட்ட 45 நாட்கள், 50 நாட்கள், 60 நாட்கள் அந்த மாதிரிலாம் வருவார். ஏன் அப்படின்னா இந்த சூரிய பகவானுக்கு கொஞ்சம் இந்த பக்கத்தில் இருக்கிறது செவ்வாய், அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சாட்டன், ராகு, கேது. அதனால தான் கேது வலிமையான கிரகம், ராகு அடுத்தது, குரு அடுத்தது, செவ்வாய். ஆக சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கோள்கள்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னா மங்களக்காரகன், பூமிக்காரகன், உடன்பிறப்புக்காரகன், அதாவது பிராத்ருக்காரகன்னு அழைக்கப்படுபவர். உணர்ச்சி, ரத்தம், இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. ஒருத்தரை கேட்டாக்க அவன் ரத்தம் சூடாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருப்பார், இல்லைன்னா உச்சமாக இருப்பார். ஏன்னா அவருக்கு முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் அவருக்கு ஒரு ஆளுமை கிடைக்கும், தைரியம். அதனால் செவ்வாய் பலமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த செவ்வாய் 3, 6, 10, 11 ஆகிய உபஜய ஸ்தானங்கள்ல இருந்தால் ரொம்ப விசேஷம். ஒருத்தர் கேட்டிருக்காரு, எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்னு. அதாவது செவ்வாய் தோஷம் எப்போ பார்க்கணும் அப்படின்னா திருமண யோகம் பார்க்கும்போது தான் அந்த செவ்வாய் தோஷம் பார்க்கணும். மற்றபடி 4ஆம் இடத்துல இருந்தால் வீடு வாகனம்லாம் கிடைக்கும். என்ன 2ஆம் இடத்துல இருந்தால் தனவரவு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல இடத்துலலாம் இருக்குது. ஆனால் இந்த செவ்வாய் தோஷம் நம்ம திருமணம் எப்போ பண்ண போகிறோமோ அப்போ தான் பார்க்கணும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போது ரிஷபராசியில் இருக்கார்.
இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வரப்போகிறார். எப்போ? 26/8/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 58 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த 58 நாட்களும் மிதுன ராசி அப்படிங்கிறது பகை கிரகமான புதனின் வீடு, செவ்வாய்க்கு பகை. அந்த வீட்டில் தான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இருந்தாலும் சில ராசிகளுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கொடுப்பார். சில ராசிகளுக்கு பிரச்சனைகளை கொடுத்து அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஒரு இதையும் கொடுப்பார். அங்கே தான் அவங்க பரிகாரம் பண்ணணும். பண்ண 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 நல்லது. சரி, நல்ல ஃபேவரபுளாக இடத்துல இருக்கார் அப்படின்னாலும் சில பரிகாரங்கள் பண்ண பண்ண ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். இந்த 58 நாட்களும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த செவ்வாய் பகவான். 26/8/2024 முதல் 5/9/2024 வரைக்கும் 11 நாட்கள் செவ்வாயின் சொந்த நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா இந்த மிதுன ராசிங்கும்போது மிருகசிரிஷம் 3, 4 ஆகிய பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள். அடுத்தபடியாக 6/9/2024 30/9/2024 வரைக்கும் 25 நாட்கள், கிட்டத்தட்ட 25 நாட்கள் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 1/10/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் 22 நாட்கள் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் 58 நாட்கள் இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ண பண்ண எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். சரியா? அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சில பேருக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜனனகால ஜாதகம் பார்க்கணும். அதாவது பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது பார்க்கணும். ஏன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா தசா புக்தி, அடுத்தது உங்களோட கிரக அமைப்புகள் எங்கெங்கே யார் யார் என்னென்ன இருக்காங்க, அதே மாதிரி கோச்சாரம் எப்படி, இதை மூணும் பார்த்தா தான் 100% ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா அந்த தசாநாதனுக்குரிய சாந்தி பண்ணினா தான் நல்லது. அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஆக சில பேருக்கு இது கோச்சாரப்படி நிறைய பேருக்கு நடக்கிறது. கோச்சாரம் வந்து ரொம்ப நிறைய பேருக்கு நடக்குது. இன்ஃபேக்ட் எனக்கே நல்லா நடக்கிறது கோச்சாரம். ஸோ சில பேருக்கு கோச்சாரம் ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு கோச்சாரம் எப்படி அப்படின்னாலும் நல்லது நடக்கலை அப்படின்னா ஜாதகம் பார்க்கணும். பார்த்தா தான் முழுமையான பலன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதுருமை தனுசு ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான பயிற்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, விரையாதிபதி. பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் என்னென்ன பண்ணினாலோ அது நல்லது நடக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்து அதிபதியாக செவ்வாய் வர்றது ரொம்ப நல்லது. நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு சொந்த வீடு இருக்கும், அட்லீஸ்ட் நிலம் இருக்கும், வீடு மனை ஏதாவது இருக்கும் கண்டிப்பாக. வாகனம் இப்போல்லாம் சொல்லவே வேண்டாம், வாகனம் எல்லாருமே வச்சுருக்காங்க. 12 ராசிக்காராலும் வாகனம் தான் இப்போ. அதாவது மொபைல் ஃபோன் இல்லாதவங்க யாருமே கிடையாது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மொபைல், சில பேருக்கு 2 மொபைல். அதேமாரி ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வண்டி, இப்படி தான் இருக்குது. அந்த வகையில் தனுசு ராசி என்பவர்களுக்கு வாகன யோகம் கண்டிப்பாக உண்டு. வீடு மனை கண்டிப்பாக இருக்கும், சொத்து கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய் பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தானா பகைருண ரோகஸ்தானமாக 6ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு தைரியத்தை கொடுத்தார். ஏன்னா 3, 6, 10, 11லாம் இருந்தால் ரொம்ப விசேஷம். 6ஆம் இடத்துல இருந்துன்னு ஒரு அற்புதமான பலன்களை கொடுத்தார். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், எடுக்கிற காரியங்களில் ஒரு உத்வேகம் எல்லாமே கிடைச்சிது. வயதானவர்களுக்கும் பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு பரவாயில்லை, மனசு தெளிவாக இருந்திருக்கு. அந்த வகையில் இவர் பகைருண ரோக ஸ்தானத்தை விட்டு விலகி கலத்திரஸ்தானமாக 7ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 7ஆம் இடத்துல வராரும்போது சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். ஏன்னா இவர் மங்களக்காரகன். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் போதும், மற்றபடி சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். வீட்டில் இல்லைன்னா உங்களோட ரிலேஷனில் இந்த மாதிரிலாம் நடக்கும். சுபகாரியம் இதில் கலந்துக்கிற மாதிரியாக இருக்கும் உங்களோடது. அதே சமயம் மகனுக்கோ அல்லது மகளுக்கோ நல்ல திருமண யோகம் உண்டாகும். ஏன்னா 2ஆம் இடத்துல குருவோட 9ஆம் பார்வை விழுந்துன்னு இருக்கு. ஸோ நல்லபடியாக அமையும். விரயத்திற்கு ஏற்ற ஒரு வருமானம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பார். அதேமாதிரி உத்தியோகத்தில் சக ஊழியர்கள்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாள். நீங்கள் சொல்கிறதெல்லாம் டக்கு டக்குன்னு கேட்பாங்க. ஏன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் அதிரடியாக பேச மாட்டீங்க, ஒரு ஆணவத்தோடு பேச மாட்டீங்க, ஒரு கர்வம் அதெல்லாம் கிடையாது, சாதாரணமாக பேச. ஆனால் இவ்வளவுக்கும் ராசிநாதன் குரு பகவான். ஆனால் அந்த கர்வம் அந்த இதெல்லாம் தெரியாது. ஏன்னா புத்திமான் பலவான் ஆவான் அப்படிங்கிற மாதிரி புத்தி உள்ளவன் பலசாலிம்பாங்க. அதுதான் ராஜா காலத்திலே பார்த்திங்கன்னா ராஜா வந்து மந்திரியத்தான் ஆலோசனை கேட்பார்.
அவர் சொல்கிறத வச்சு தான் இந்த ராஜாவே முடிவெடுப்பார். அந்த வகையில் புத்தி உள்ளவன் அப்படிங்கிறத விட இவங்க வந்து குரு மகான், பெரிய அளவில் யோசிப்பீங்க. அந்த வகையில் உங்களுக்கு நல்லது நடக்கும். இருந்தாலும் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. 26/8/2024 முதல் 5/9/2024 வரைக்கும் 5/12 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சொந்த நட்சத்திரமான மிருகசிரேஷ நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ணுறார். அவரோட நட்சத்திரத்திலே. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பால்ய கால சிநேகிதர் உங்களை தேடி வருவாங்க. ரொம்ப நாளாச்சு அவங்கள பார்த்து, இப்போ வருவாங்க. திடீர்னு உங்கள் ஃபோன் நம்பரை எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி உங்ககிட்ட வருவாங்க. அவங்கள பார்த்தோன்னே உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். பழைய பசுமை நிறைந்த நினைவுகள் உங்களுக்கு வரும். 6/9/2024 முதல் 30/9/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் பிரம்மாண்டமாக பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் உண்டாகும். அதாவது வீடு வாடகைக்கு போகிறீங்கன்னா கூட இப்படி ஒரு அமைப்போடு இருந்தால் நல்லதுன்னு யோசிப்பீங்க. சரி, வீடு வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஒரு வாகனம் வாங்கணுன்னாலும் லேட்டஸ்ட்டாக எது இருக்குன்னு கேட்பீங்க. அதேமாதிரி வீட்டுக்கு தேவையானதும் வாங்கணும் அப்படின்னாலும் லேட்டஸ்ட்டாக என்ன இருக்குது, டிசைன், அது இது ஒன்றும் இல்லை. வாழ்க்கை துணைக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்க போகிறீங்கன்னா கூட அதுலேயும் பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க, இப்படி இருந்தால் நல்லதுன்னு. ஆக இந்த நேரம் பிரம்மாண்டம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் நிதானமாக யோசிங்க, அது ரொம்ப நல்லது. 1/10/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். சுபகாரிய பேச்சுக்கள் கண்டிப்பாக அற்புதமாக முன்னேற்றம் தரும் விதத்தில் அமையும். ரொம்ப நாளாக தட்டி போகிற வரன்கள்லாம் இப்போ தேடி வரும் உங்களை. ஒன்று நீங்கள் வேண்டான்னு இருப்பீங்க, சரி அப்புறம் பார்க்கலான்னு அவங்க ஃபோன் பண்ணுவாங்க. அதுமாதிரி நீங்கள் அவங்க வேண்டான்னு இருப்பாங்க, இப்போ அவங்க ஃபோன் பண்ணுவாங்க உங்களை தேடி, ஏங்க எப்போங்க வரலாம் அப்படின்னு. ஸோ சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். இந்த நேரத்தில் நீங்கள் உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரம் எல்லாமே, அதேமாரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகும். பூமிக்காரகன் இந்த பூமி யோகத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். இந்த நேரத்தில் சுகங்களை அனுபவிக்கிறதுக்குன்னே ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு காலம். இந்த நேரத்தில் பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம்னா முருகன் வழிபாடு தான். பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போங்க, ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க.
சரியா? ஒரு 5 மினிட்ஸ் உட்காந்து ஓம் சரவண பவாய நமக அற்புதமாக சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணுறதுனாலே இந்த பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் 58 நாட்கள் அற்புதமான முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.